எல்லாருக்கும் காலை வணக்கம். அப்போது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருப்போம். யூடியூப் சம்பளம் நம்ம ஒரு 7 வருஷமாக வீடியோ அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் 2018லேயே நமக்கு தெரியும் யூடியூப்பில் வீடியோ அப்லோடு பண்ணால் சம்பளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சம்பளம் வரும். வீடியோ வியூஸ் போகிறதுக்கு, அதாவது எப்படின்னா குறிப்பிட்ட வியூஸ், அப்புறம் குறிப்பிட்ட டைமிங், இந்த மாதிரியாக நிறைய நம்ம அதில் உள்ள அச்சீவ்மெண்ட்லாம் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ நமக்கு யூடியூப் ஸ்டூடியோ, யூடியூப் நாளுக்கு நாளே அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம போக போக கற்றுக்கிடுவோம். நம்மளும் கொஞ்சம் இல்லை ரொம்ப ஈஸின்னு நினச்சிட்டு தான் ஒரு 2018லேயே நம்மளும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 7 வருஷம் போய்கிட்டு இருக்கு. எல்லா வேலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது பார்த்திங்கன்னா வேலை பார்ப்போம், விவசாயம் பண்ணுவோம், வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தோம். நம்ம படிப்பு அதை பற்றியான எந்த விஷயமுமே தெரியாது. இதிலேருந்து ஒரு மெயில் இமெயில் வந்தால் கூட நமக்கு என்னென்னு யார்கிட்டயோ ஒரு ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது ஒரு மாதிரியான சூழ்நிலையில் தான் இருக்கிறோம், இருந்தோம் ரொம்ப நாளாக. அப்போது நிறைய விஷயங்களை நம்ம இதுக்குள்ளே வந்து நிறைய அப்படியே பழக ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம், 7 வருஷத்துக்கு மேலேயே வீடியோ அப்லோடு பண்ணுவோம். நம்ம நிறைய, அதாவது எப்படின்னா நம்ம ஓன் வீடியோ தான் அப்லோடு பண்ணணுங்கிற விஷயமே தெரியாது. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்படி இப்படிமா சொல்லிட்டு அடுத்தவங்க அப்லோடு பண்ணுற வீடியோக்களை கூட அப்படியே எடுத்து டவுன்லோடு பண்ணி நம்ம அப்லோடு பண்ணி ஒரு சேனலை கூட இழந்தோம். அப்படியே நிறைய விஷயம். இதில் இப்போது பார்த்திங்கன்னா நம்ம 7 வருஷம் வீடியோ போடுதோம், சம்பளம் வரல அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். ஏன்னா நம்ம 7 வருஷம் வீடியோ போடுதோம் அப்படின்னா நம்ம இந்த ஒரே சேனலில் போடல. இந்த ஒரே சேனலில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு 1.5 வருஷமாக போய்கிட்டு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா மானிஸ்டேஷன் பண்ணிட்டோம். அப்புறம் நம்ம கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து நமக்கு வெரிஃபை நம்பர் எல்லாமே வந்துச்சு. அப்புறமும் பார்த்திங்கன்னா டீஆக்டிவேட்டுன்னு சொல்லிட்டு ஆகிட்டு அப்படி ஒரு சில வீடியோவுக்கான எந்த விதமான எப்படி சொல்லலாம்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ண தெரியும். அதில் எடிட்டிங் பண்ணுறதா இருந்தால் ஒரு 5 நிமிஷம் வீடியோவே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே எடுத்து வச்சுருப்போம். அதை 5 நிமிஷமாக நம்ம எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயமே ரொம்ப நாளாக தெரியாது. இப்படி பல சிக்கல், அப்படி நிறைய பல பிரச்சனை. வீடியோவுக்காக நம்ம கிராமத்தை விட்டுட்டு ஒரு மூணு மாதமாக வெளியூர்லலாம் போய் தெரு தெருவாக வியாபாரம் பார்க்குற அளவுக்கு நிறைய அனுபவங்கள் கிடச்சிது. இது நிறைய அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம கமாண்ட் வரும், அதாவது நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்மளும் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நம்மளும் பார்த்திங்கன்னா பதில் கமாண்டு அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமாக அனுப்பிக்கிட்டே இருப்போம். முழு நேரம் செல்லுலேயே இருக்கோம் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாச்சு. இதெல்லாம் தெரியாமல் அப்போ பார்த்திங்கன்னா நம்ம பதிலுக்கு ஒரு கமாண்டு பண்ணால் தான் திரும்ப அவங்க பண்ணுவாங்க.
அப்படியே நிறைய ஆள் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ 2018 ஒரு 420 பேர் நம்ம சப்ஸ்கிரைபரை கொண்டு வரதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலேயே பிடிச்சிது. ஏன்னா அப்போல்லாம் இந்த அளவுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ அந்த மாதிரியாக நிறைய அப்டேட் ஆகலை. நம்ம ஷார்ட்ஸு போட்டால் கூட அது வித்தியாசமாக வேறு மாதிரியாக இருக்கும். இப்போது நம்ம 3 நிமிஷம் வரைக்கும் ஷார்ட்ஸு அப்லோடு பண்ண முடியும். நிறைய எப்படின்னா மாற்றங்கள். அப்போ ஷார்ட்ஸ் வீடியோ வேறு மாதிரியாக இருக்கும், இப்போ ஷார்ட்ஸ் வீடியோ வேறு மாதிரியாக வரும். நம்ம பிடிச்ச வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணாலே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணத அளவுக்கு ஒரு வசதியை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம தம்பி கூட கேட்டார், பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ போடுறீங்களா அப்படின்னு கேட்டார். ஒரு சின்ன பையன், ஒரு 10 வயசு பையன்தான். ஆமாம், நானும் ஒரு சேனல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். சேனல் வாங்கி பார்த்தா ஒரு 5 ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 500 520 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வச்சுருந்தார். என்னடா தம்பி, நம்ம கிட்டத்தட்ட 200 வீடியோவுக்கு மேலே அப்லோடு பண்ணி 300 சப்ஸ்கிரைபர் கொண்டு வர முடியலை 2018. ஆனாலும் பார்த்திங்கன்னா நம்ம ஏதோ ஒரு விஷயம் தெரியாமலே பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னால் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ஃபேமஸாக உள்ள ஒரு ரீமிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஷார்ட்ஸ்லேயே நமக்கு கிட்டத்தட்ட 11,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலேயே வந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே நம்ம பார்வையாளர்கள் முக்கியம். அது கண்டிப்பாக அவங்க பார்த்தா தான் நமக்கு வியூஸ் போகும். அப்புறம் சம்பளம் அந்த மாதிரியாக நம்ம இது வரைக்கும் கவலைப்பட்டதில்லை. ஏன்னா நம்ம இருக்கிறத விட்டுட்டு ஊரெல்லாம் விட்டுட்டு போயிருக்கோம். அப்படி பல பிரச்சனையை சந்தித்ததுனால இது ஒரு அதாவது நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவோம், வந்த அன்னைக்கு பார்ப்போம், வரலான்னா விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரியே தான் போய்கிட்டு இருக்கு. நிறைய அதாவது படிப்பு முக்கியம் அப்படிங்கிறத நிறைய கற்றுக்கிட்டோம். படிப்பு கண்டிப்பாக, ஏன்னா எல்லா விஷயமும் நம்ம எல்லோரும் சொல்லித்தர மாட்டாங்க. நம்ம நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடலாம் நினப்போம், ஆனால் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க 1000 வேலை இருக்கும். அப்படியே நம்மளே பார்த்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு நம்ம அறிவை வளர்த்துக்கிட வேண்டிதான், வேறு வழி இல்லை. ஏன்னா அங்கே யாரையும் நம்பி நிறைய டிப்ஸு கிடைக்கும், நிறைய நண்பர்கள்லாம் வந்து சொல்லி தருவாங்க. ஒரு சில நேரம் நம்ம ஓரளவு வளர்ந்த பிறகு ஒரு 50,000 சப்ஸ்கிரைபரை தொடும்போது அப்படி நமக்கும் நிறைய நண்பர்கள்லாம் வர ஆரம்பிப்பாங்க. ஒரு சில அதாவது எப்படின்னா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு சில நண்பர்கள் நமக்கு உதவி பண்ணுவாங்க. அதாவது ஒரு சிலதை இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய அறிவுரைகள் சொல்லுவாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா போய்கிட்டே இருக்குது. நிறைய இதில் நம்ம முக்கியமாக கற்றுக்கிட வேண்டியது நம்ம சொந்த குரலில் வீடியோ அப்லோடு பண்ணும்போது வியூஸ் போகாது, ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கையும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வரும். நம்ம நல்ல விஷயத்தையும் நல்லதையும் நம்ம தொடர்ந்து அப்லோடு பண்ணும்போது நிறைய பழகியிருக்கோம், நிறைய கற்றுக்கிட்டே இருக்கோம் நாளுக்கு நாள்.
நிறைய மாற்றங்கள் தெரியுது. ஆனாலும் பார்த்திங்கன்னா முழு நேரமாக எடுத்து வீடியோவும் பண்ண முடியல, நம்ம விவசாயமும் பண்ண முடியல. நம்ம பார்க்குற நம்ம அதாவது பார்த்திங்கன்னா ஒரே வீடியோலலாம் நமக்கு மானிட்டேஷன் பண்ணத அளவுக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அவங்க ஆல்ரெடி பிரபலமாக கூட இருக்கலாம். நம்ம பிரபலம் இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை அதிலேருந்து நம்ம பழகிட்டு ஆரம்பிக்கும்போது ஓரளவு கரெக்டாக நம்ம வேலையில் முழு கவனத்தையும் வச்சு பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சக்ஸஸ் ஆகலாம். நம்ம இன்னும் இதில் ஃபுல்லாக வீடியோவில் ஃபோக்கஸ் பண்ணலை. அப்புறம் சுற்றி பார்த்திங்கன்னா அங்கே கிராமம் நிறைய எப்படின்னா பாட்டு சத்தம் கேட்கும். இன்றைக்கி தான் என்னமோ பாட்டு இல்லை, காலையிலேயே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ ஒரு வாரமாகவே ஒரே சுற்றி பாட்டு சத்தமாக கேட்கும்னு சொல்லிட்டு வீடியோவே எடுக்க முடியல. நம்ம வருவோம், அப்படியே வயலை சுற்றி பார்ப்போம், அப்படியே கிளம்பிடுவோம். இந்த மாதிரியாக நிறைய சிக்கல்கள் வரும். நம்ம அந்த வால்யூமை கூட குறைச்சிட்டு ஓன் வாய்ஸ் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுத மாதிரி இருக்கணும். நம்ம ஒரு விஷயம் இல்லாமல் சும்மா மொக்கையாகவும் பேசிக்கிட்டே இருக்க முடியாது. அப்படி நிறைய 7 வருஷம் கற்றுக்கிட்டோம். அப்புறம் கூகுள் ஆட்சென்ஸில் நமக்கு அந்த பாஸ்வேர்டு வந்ததுக்கப்புறமே நமக்கு அதாவது பார்த்திங்கன்னா அமெரிக்கன் டாலர் நம்ம ஊர் பணத்துக்கும் அதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. அங்கே உள்ள 1 ரூபா அங்கே 85 ரூபாய்க்கு இப்போ உள்ள மதிப்பு. அதெல்லாம் நம்ம அப்பப்போ செக் பண்ணுவோம், கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்துக்கிடுவோம். அப்போ நம்ம சேனல்லையும் ஒவ்வொரு வீடியோக்கிலையும் அந்த மணி சிம்பிள் எஸ் சிம்பிள்லாம் வந்துடும். அப்போ நம்ம ஒவ்வொரு வீடியோவில் எத்தனை சப்ஸ்கிரைபர் நமக்கு வராங்கங்கிறதையும் பார்க்க முடியும். நிறைய அதாவது எப்படின்னா யூடியூப் ஸ்டூடியோவே நமக்கு மாறும். ஒவ்வொரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர்கள் வரும்போது நம்மளோட ஸ்டூடியோ மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு ஆப்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். அதில் நமக்கு ஒவ்வொரு வீடியோக்கிலையுமே இவ்வளோ அப்படி நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு 15 செகண்டு அந்த மாதிரியான வீடியோ ஒரு 1 லட்சம் பேர் பார்த்தாங்க அப்படின்னா ஒரு 1 ரூபா வரைக்கும் அமெரிக்கா பணத்துக்கு நம்ம நாட்டு மதிப்பீடுக்கு ஒரு 85 ரூபா கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் பேர் பார்த்தா நமக்கு சராசரியாக பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு பெண்டிங்கில் இருக்குது. இது வரைக்கும் ஒரு $118 நம்மளோட ஸ்டூடியோவில் அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு வீடியோ கீழே. அதில் ஷார்ட்ஸ் வீடியோவில் நமக்கு ஒரு 1 லட்சம் பேர் பக்கம் பார்த்துருந்தா அந்த வீடியோவுக்கு ஃபுல்லாக பார்த்துருந்தா 1 ரூபா ஆயிரும். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி ஒரு பாதி வீடியோ பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு 40 பைசா 50 பைசா அப்படிங்கிற கணக்கில் தான் ஆயிரும். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ அதாவது ஃபேமஸான ரீமிக்ஸ், நம்ம ஓன் வாய்ஸ் வீடியோ ஓடாது, அந்த மாதிரியாக ரீமிக்ஸ் பண்ணும்போது ஒரு 20 பைசா 10 பைசா அந்த மாதிரியாக தான் நமக்கு ஏறிச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இந்த $118 ஒரு 8 மாதம் நமக்கு ஒரு 7-8 மாதத்துக்கு மேலே ஏறி அப்புறம் நம்மளோட ஆட்சன்ஸு டீஆக்டிவேட் ஆகிட்டு இப்படி பல சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம தொடர்ந்து வீடியோ அப்லோடு பண்ணுவோம். $118 அப்படிங்கிறத நம்ம அதாவது கால்குலேட் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டோம். நம்ம ஒரு பணத்துக்கு எப்படியும் ஒரு 10,000 ரூபா பக்கம் வரும். அப்போ நமக்கு மாதம் மாதம் வருமாங்கிறதெல்லாம் நம்மளோட வியூஸை பொறுத்து இருக்குது. பெரிய வீடியோ, அதாவது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் அந்த மாதிரி அப்லோடு பண்ணணும் அப்படின்னா 1000 வியூஸ்க்கு ஒரு 85 ரூபா நம்ம ஊர் மதிப்புக்கு, அமெரிக்கா மதிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு $1 அப்படிங்கிற மாதிரியாக கொடுக்குறாங்க. நிறைய பேர் லட்சக்கணக்கில் சம்பாதிக்காங்க. ஆனால் முழு நேரமும் அவங்க வீடியோ மாத்திரம்தான் அப்லோடு பண்ணுவாங்க. ஏன்னா வேறு வேலைக்கு போக முடியாது. ஏன்னா அதுக்காக அவங்க நிறைய எடிட்டிங், நிறைய பேக்ரவுண்டு மியூசிக் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எடிட்டிங் பயங்கரமாக பண்ணுவாங்க. நிறைய ஓன் வாய்ஸு கண்டிப்பாக வியூஸ் போகாது. ஆனாலும் ஓன் வாய்ஸ்லேயும் நிறைய பேக்ரவுண்டு மியூசிக் அந்த மாதிரியாக நிறைய பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம சேனலும் வளரும். அதுக்கு நமக்கு நேரம் இல்லை. சொந்த வீடியோ நம்ம நண்பர்கள் நிறைய பேர் பார்க்கலாம். சொந்த வீடியோ நிறைய அப்லோடு பண்ணுங்கள். நீங்களே ஓன் கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரியா சொந்தமாக ஏதாவது ஒன்று, இப்போ உதாரணத்துக்கு நம்ம கீரை விதைக்கிறது, வாழை எப்படி விவசாயம் பண்ணுறதுன்னு எக்கச்சக்கமாக இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விவசாய வீடியோவுக்கு விவசாயத்துக்கு முதலீடு உண்டு, வீடியோவுக்கு முதலீடு இல்லை. நம்ம செய்கிற வேலையை அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம செலவு வீடியோக்குன்னு சொல்லிட்டு எந்த ரிஸ்க்கும் எடுக்கலை, செலவும் பண்ணலை. அதனால் நம்மளும் உடனே எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் நம்ம செலவு இல்லாமல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் சமையல் வீடியோ அந்த மாதிரியாக பண்ணுவாங்க, எக்கச்சக்கமாக செலவு பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரியாக வருமானம் கிடைக்கும். ஏன்னா அவங்களோட செலவும் அதிகமாக இருக்கும், வரவும் அந்த மாதிரியாக இருக்கும். நம்ம செலவு பண்ணலாம், நம்ம எதை கொடுக்குறோமோ அதான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியாக செலவு பண்ணலாம். நம்ம வரவை எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் லேட்டாக வரும், தப்பு இல்லை. வார அன்னைக்கு வரட்டும். நம்ம சொல்கிற டிப்ஸு, சொந்த வீடியோ அதிகமாக அப்லோடு பண்ணுங்கள். அப்புறம் நல்ல ஹிட்டாக போய்கிட்டு இருக்கிற ஷார்ட்ஸ் வீடியோவை ரெமிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா வியூஸ் கிடைக்கும். நிறைய நண்பர்கள் புதுசு புதுசாக சேர வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரியாக யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு சில சின்ன டிப்ஸ் தான், நம்ம கற்றுக்கிட்டது நிறைய. அதெல்லாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சொல்லுவோம். இப்போவே பார்த்திங்கன்னா 11 நிமிஷம் ஆகிட்டு, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.